ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கடையல் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, அதுக்கப்புறம் சாதத்துக்கு கூட சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளானது தான். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம ஈஸியாக இந்த சாம்பாரை செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்றத வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா புளி தான் எடுத்திருக்கேன். ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் தான். கத்திரிக்காயை இது மாதிரி நீள் வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு கத்திரிக்காய் தான் எடுத்தேன். எடுத்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும், ரொம்ப ஈஸியானது தான். புளியை வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ நம்ம இது மாதிரி கடைஞ்சிட்டோம் அப்படின்னா அது கத்திரிக்காய் போட்டதே தெரியாது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வெங்காயத்தை நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் வந்து நம்ம வடிகட்டின புளியை அதில் ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றியாச்சு. கூடவே நம்ம தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இதிலேயே நம்ம கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்துட்டு அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொஞ்சம் நல்லா தண்ணிலாம் சுண்டி வரணும். கத்திரிக்காய் வந்து நல்லா குழ குழன்னு வேகணும். அது மாதிரி ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம் கேஸை. பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இன்னுமே கொஞ்சம் வேகணும். ஸோ இது மாதிரி கரண்டியால் கூட நீங்கள் இது மாதிரி அழுத்தி விடலாம். வெந்துடுச்சு ஓரளவுக்கு, முக்கால்வாசி அளவுக்கு வெந்துடுச்சு. நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இது மாதிரி இருந்தால் போதும். இதை நல்லா நம்ம கடைஞ்சி எடுத்துக்கணும். ஸோ மத்து போட்டு நான் கடைஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
பாருங்கள், நான் நல்லா கடைஞ்சி எடுத்துட்டேன். தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. ஸோ நல்லா கடைஞ்சாச்சு. பருப்பு சட்டியில் கடைஞ்சோன்னா இன்னுமே நல்லா கடையில் ஆகும் இது. அடுத்ததாக தாளிக்க தாங்க போகிறோம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகும் சேர்த்துக்கலாம். இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கூடவே உளுந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா இது மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அடுத்ததாக இது கூட காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய் நான் கிள்ளி போட்டிருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற இந்த கடையில் இதில் ஊற்றிக்கலாம். கத்திரிக்காய் கடையில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். பருப்பு தண்ணி ஆல்ரெடி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நான் இப்போ கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் நிறைய கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஸோ சாதத்துக்குமே இது சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு இதை ஊற்றிட்டு கூட அப்பளம் தொட்டு சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கொதிக்க விடலாம். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ரொம்பவே சூப்பரான கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே ஈஸியானது தான். நார்மலாக நம்மள செய்கிற மாதிரி தான் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.